ஜேம்ஸ் கன் அவர்களுடைய சூப்பர்மேன் இப்போ வெளியாயிருக்கு. ஆனா இந்த சூப்பர்மேனை பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க பார்க்க வேண்டிய 6 திரைப்படங்கள் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ சூப்பர்மேன் அப்படின்றது தான் மற்ற எந்த சூப்பர் ஹீரோஸை கம்பேர் பண்ணும்பொழுது நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மனதுக்கு நினைவு வர்றவங்க அப்படின்னே சொல்லலாம். நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த உலகத்துக்கு சூப்பர் ஹீரோவை இன்ட்ரடியூஸ் பண்ணதே இந்த சூப்பர்மேன் அப்படின்னே கூட சொல்லலாம். ஸோ அந்த வகையில இப்போ வந்து லேட்டஸ்ட் வெர்ஷன் ஆஃப் சூப்பர்மேன் வெளியாயிருக்கு. ஆனாலும் இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இந்த 6 படங்களை வந்து பார்த்தே ஆகணும். அதுல நம்பர் 1 என்னன்னு பாத்தீங்கன்னா சூப்பர்மேன் 1978ல வந்தது. இதுதான் சூப்பர்மேனுக்கே விதை போட்ட ஒரு சூப்பர்மேன் அப்படின்னே சொல்லலாம். ரிச்சர்ட் டானர் இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு சூப்பர்மேன், அவர் தான் கிறிஸ்டோபர் ரீவ். ஸோ இவங்களுடைய இந்த சூப்பர்மேனுடைய பர்த்ல இருந்து அவங்களுடைய ரொமான்ஸ்ல இருந்து அவங்களுடைய லைஃப்ல இருந்து எல்லா விஷயங்களுமேவும் இந்த ஒரு படத்துல இருக்கும். அண்ட் முக்கியமா இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கக்கூடிய சூப்பர்மேனுடைய இன்ஸ்பிரேஷனே 1978ல வந்த சூப்பர்மேன் தான் அப்படின்னு ஜேம்ஸ் வந்துட்டு இப்போ சமீபத்துல சொல்லியிருக்கிறாரு. நம்பர் 2, சூப்பர்மேன் 2 2006ல வந்தது. ரிச்சர்ட் லெஸ்டர் டைரக்ட் பண்ணின சூப்பர்மேன் 2ல வந்துட்டு அடுத்த கட்ட ஒரு சூப்பர்மேனை நம்மளால பார்க்க முடியும். அவருக்கு நிறைய எதிரிகள் வருவாங்க, அவங்க கூட போராடக்கூடிய ஒரு சூப்பர்மேனாக இந்த 2006 சூப்பர்மேன் 2 வந்து இருக்கும். 3 கிரிப்டோனியன் வில்லன்ஸ் இருப்பாங்க. அந்த வில்லன்ஸோட போராடுறது தான் இந்த கதையாக இருக்கிற பட்சத்துல 2006ல ரிச்சர்டுடைய வெர்ஷன் ஆஃப் கட்டுமேவும் வெளியானது. சோ நான் சொன்ன இந்த 2 சூப்பர்மேனுமேவும் பிரைம்ல, அமேசான் பிரைம்ல அவைலபிளா இருக்கு. மூன்றாவது மேன் ஆஃப் ஸ்டீல் 2013. இது சூப்பர்மேனுடைய ஒரு பிக்கஸ்ட் கம்பேக் இந்த மாடர்ன் எரா அப்படின்னே சொல்லலாம். இதுல ஹென்ரி கேவில் வந்து ஹீரோவா பிளே பண்ணிருப்பாரு. Directed by Zack Snyder. இந்த வெர்ஷன் ஆஃப் சூப்பர்மேன் அப்படின்னு பார்க்கும் பொழுது darker side of the comic ஸ்டோரியாக இது வந்து எடுக்கப்பட்டிருக்கும். ஏன்னா இந்த ஒரு சூப்பர்மேன் எப்படி எடுக்கப்பட்டிருக்கும்னா, இந்த உலகத்துல வாழ்றதையோ உலகத்தை காப்பாத்துறத பத்தியோ ரொம்ப ஷியோரா இருக்க மாட்டாரு. பொதுவா சூப்பர்மேன் அப்படின்னாலே உலகத்தை காப்பாற்றக்கூடியவர் தான். ஆனா இந்த தேர்ட் வெர்ஷன்ல வந்துட்டு ஒரு modern era of Superman and darker side of the Superman அந்த காமிக் ஸ்டோரி அப்படின்னு பார்க்கும்பொழுது இவர் வந்து ஒரு கன்ஃபியூஷன்ல இருப்பாரு. உலகத்தை காப்பாத்தலாமா இல்ல கிரிப்டோனியன் ரூட்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாமான்ற மாதிரியான என்ன கன்ஃபியூஷனான ஒரு சூப்பர்மேனா இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு வெர்ஷனா இது வந்து இருந்தது. இதையும் நீங்க பார்க்கணும். இது வந்து ஜியோ ஹாட் ஸ்டார்ல அவைலபிளா இருக்கு. Number 4, Batman versus Superman Dawn of Justice 2016. Of course பேருக்கு ஏத்த மாதிரி சூப்பர்மேன் ப்ரூஸ் வேனுக்கும் கிளார்க் கென்ட்டுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு போராட்டமாக தான் இந்த ஒரு திரைப்படம் இருக்கும். இது ஜியோ ஹாட் ஸ்டார்ல அவைலபிளா இருக்கு, நீங்க கண்டிப்பா பார்க்கணும். ஐந்தாவது The Suicide Squad 2021. இது directly not related to Superman. இதுல நிறைய வைல்டு வில்லன்ஸ்லாம் வந்து இருப்பாங்க. இது ரிலேட்டடா இல்லனாலும் ஏன் பார்க்கணும் அப்படின்னு சொல்றேன்னா, ஜேம்ஸ் கன்னுடைய ஒரு வெர்ஷன் ஆஃப் மூவியை நீங்க பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை வந்து இதுல நீங்க பார்க்கலாம். அவருடைய ஒரு டேஸ்ட்டும் அவருடைய ஒரு டைப் ஆஃப் மூவியும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கிற பட்சத்துல இதை வந்து நீங்க நெட்ஃபிளிக்ஸ்ல பார்க்க முடியும். ஆறாவதா Superman the Christopher Reeve story 2024ல வந்தது. இது வந்து ஒரு சூப்பர் ஹீரோ மூவி கிடையாது. Obviously it's documentary about Christopher Reeve. 1970ஸ்லயும் 1980ஸ்லயும் சூப்பர்மேனா பிளே பண்ண ஆக்டருடைய ஒரு டாக்குமெண்ட்ரி தான். இவருடைய Hollywood life, personal traumas and tragic accident இது எல்லாத்தையுமே இந்த டாக்குமெண்ட்ரி டெபிக்ட் பண்ணிருக்கோம். இது வந்து எப்படி ஒரு சூப்பர் மேன் அப்படின்ற ஒரு சூப்பர் ஹீரோ ரியல் லைஃப்ல உருவானாரு அப்படின்றத பத்தியே சொல்லுதுன்னு சொல்லலாம். இதை பார்க்கும்பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, Superman is not just a comic book character, real லைஃப்லயும் நிறைய சூப்பர்மேன் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இன்ஸ்பிரேஷனல் டாக்குமெண்ட்ரி தான் இது. வந்து அமேசான் பிரைம்ல வந்துட்டு அவைலபிளா இருக்கு. இந்த 6 திரைப்படங்களை அடுத்து வரக்கூடிய சூப்பர்மேனை நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இப்போ வந்திருக்கிற ஜேம்ஸ் கன்னுடைய வெர்ஷனையும் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.